சாயி பாபா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மிக முக்கிய ஆன்மீக துறவியாக கருதப்படுகிறார். அவருடைய வாழ்க்கை மற்றும் பாடங்கள் இன்றுவரை கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்துள்ளன. சாய் பாபா பிறந்த இடம் தகாத விவரங்கள் குறைவானதாலும் அவருடைய ஆரம்ப வாழ்க்கை குறித்த தகவல்கள் முற்றிலும் உறுதியாக தெரியவில்லை. எனினும் அவருடைய ஆன்மீக செயற்பாடுகள் மகாராஷ்டிர மாநிலத்தின் ஷிர்டி என்ற ஊரில் சிறப்பாக வளர்ச்சி பெற்றது. சாயி பாபா ஒரு துறவியாகவும் ஞானியாகவும் மக்களால் அறியப்பட்டார். அவர் இஸ்லாமிய மற்றும் இந்து மரபுகளை இணைத்து மனித நேயத்தையும் சமாதானத்தையும் பிரதிபலிக்கும் வாழ்க்கையை வாழ்ந்தார். சாய் பாபா கடவுள் ஒரே ஒன்று என்ற எண்ணத்தை வலியுறுத்தினார். மதத்தில் அடிப்படையான வேறுபாடுகள் இல்லை, அனைவரும் ஒரே கடவுளின் குழந்தைகள் என்ற தத்துவத்தை அவர் பரப்பினார். சாயி பாபாவின் வாழ்க்கையின் முக்கிய அம்சம் அவரது தன்னலமற்ற சேவையாகும். அவர் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். பக்தர்களின் பிரச்சினைகளை கவனித்து அவர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தார். சாய் பாபா தனது பக்தர்களிடம் அன்பும் பொறுமையும் தாராளமும் பின்பற்ற வேண்டும் என கூறினார். அவரது பிரசித்தமான கருத்து நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சிர்தா நம்பிக்கை மற்றும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சபூரி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி தொலைநோக்கு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நம்பிக்கை மற்றும் பொறுமை மனிதர்களின் வாழ்க்கையை செழுமையாக்கும் என்பது அவரது கருத்தாகும். மனிதனின் மனம் தெளிவாக இருக்க வேண்டும், துன்பங்களை சமாளிக்க சபூரி அவசியம் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். ஷிர்டியில் உள்ள சாய் பாபாவின் சமாதி கோயில் தற்போது உலகம் முழுவதும் இருந்து வரும் பக்தர்களின் முக்கிய புண்ணிய ஸ்தலமாக உள்ளது. சாய் பாபா உயிருடனிருக்கும்போதே மக்களை காக்கும் திருவுருவமாக போற்றப்பட்டார். அவரின் சமாதி சிறப்பு வழிபாட்டுக்காக அமைக்கப்பட்டது. இன்று ஸ்ரீ சாய் பாபா வணங்கப்படுவதன் மூலம் மக்கள் மன நிம்மதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் அடைகிறார்கள். சாய் பாபா தனது புனித போதனைகள் மற்றும் வாழ்க்கை முறை மூலம் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்ற